Hello guys, welcome to Mayilazhagu YouTube channel. இன்றைக்கி நாம் சம்பா ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்புமாக்கு எப்பவுமே நிறைய அளவு எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இந்த எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. இப்போ நாம் தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கடலப்பருப்பு. இப்போ இந்த கடலப்பருப்பு பொன்னிறத்துக்கு மாறணும். இப்போ இந்த கடலப்பருப்பு பொன்னிறத்துக்கு மாறிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச ஒரு வெ பெரிய வெங்காயம், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, மசிச்சு வச்ச இஞ்சி, நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு இப்போ நாம் கொஞ்சம் உப்பு போட போகிறோம். இப்போ இது நல்லா வணங்கணும். இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நாம் ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நாங்கள் நாலு பேர்த்துக்கு சமைக்கிறதுனால அரை கிலோ ரவை போடுறோம். இப்போ இந்த ரவை நல்லா வேகணும்.
இப்போ நம்ம போட்ட ரவை வெந்துருச்சு, தண்ணிக்கு எல்லாம் கூட சுண்டிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியெல்லாம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான டேஸ்டியான உப்புமா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.